தமிழ்நாட்டில் சுமார் 6,36,00,000 வாக்காளர்கள் இருப்பதாகவும் ஆண்களை விட பெண் வாக்காளர்களே அதிகமாக உள்ளதாகவும் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்தார்.
வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்தங்கள் செய்ய கடந்த ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதன் மூலம் 13,80,163 பேர் சேர்க்கப்பட்டதாகவும் 4,97,800 பெயர்கள் நீக்கப்பட்டதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். 2,15,244 வாக்காளர்களின் பதிவுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் சிறப்பு சுருக்கமுறை திருத்தத்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார்.
வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க, திருத்த மற்றும் நீக்க பெறப்பட்ட படிவங்கள் அனைத்தும் கள ஆய்வு செய்யப்பட்டும் உரிய விண்ணப்பங்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
அதன்படி தமிழ்நாட்டில் 6,36,12,950 வாக்காளர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் வாக்காளர்கள் 3,24,29,803 என்றும் ஆண் வாக்காளர்கள் 3,11,74,027 பேர் என்றும் தெரிவிக்கப்பட்டது. 9,120 பேர் மூன்றாம் பாலினத்தவர் என்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 4,78,007 வாக்காளர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்றும் 3,740 பேர் வெளிநாடு வாழ் வாக்காளர்கள் என்றும் வரையறுக்கப்பட்டுள்ளனர். புதிய பட்டியலின்படி செங்கல்பட்டு மாவட்டம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்காளர்களை கொண்டுள்ளது. இத்தொகுதியில் மொத்தம் 6,90,958 வாக்காளர்கள் உள்ளனர். அதற்கடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குட்பட்ட கவுண்டம்பாளையம் தொகுதி 4,91,143 வாக்காளர்களை கொண்டுள்ளது. குறைந்தபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் தொகுதியில் 1,76,505 வாக்காளர்கள் மட்டுமே உள்ளனர். அதைவிட சற்று அதிகமாக துறைமுகம் தொகுதியில் 1,78,980 வாக்காளர்கள் உள்ளனர். மாவட்ட வாரியாக அதிகபட்சமாக சென்னை மாவட்டத்தில் 19,70,000 ஆண்கள், 20,44,000 பெண்கள், 1,276 மூன்றாம் பாலினத்தவர்கள் உட்பட 40,15,878 வாக்காளர்கள் உள்ளனர். அதில் அதிகபட்சமாக வேளச்சேரி தொகுதியில் 3,16,642 வாக்காளர்கள் உள்ளனர். மாவட்டங்களில் குறைந்தபட்சமாக அரியலூரில் 2,62,440 ஆண்கள், 2,66,232 பெண்கள், 19 மாற்றுத்திறனாளிகள் உட்பட 5,28,691 வாக்காளர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டில் 18 வயது முதல் 19 வயது வரை மொத்தம் 10,61,556 வாக்காளர்களும், 80 வயதுக்கு மேல் மொத்தம் 17,65,559 வாக்காளர்கள் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.